Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை வந்து ஏர்போர்ட்டுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக இங்கே வேகமாக வந்து தமிழும் சரி இந்த பக்கம் பாரதி ரெண்டு பேரும் ஓடி வராங்க. தமிழ்கிட்ட வந்து உன் அம்மாவை நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கன்னு ஆதி எமோஷ்னலாக பேசிட்டு வெளிநாட்டு கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழை வந்து சமாதானம் பண்ணி கரெக்டாக இங்கே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் தமிழ் வந்து இந்த பக்கம் பாரதி கிட்டேயும் சரி இந்த பக்கம் ஆண்டாள் அழகர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆமாம் எதுக்காக வந்து என்னை அழைச்சிட்டு வந்தீங்க, நான் ஆதி அப்பா வந்து இன்றைக்கி வெளிநாடு கிளம்பி போகிறாங்கன்னு தெரிஞ்ச விஷயம்னால தானே நான் போய் தடுக்கலான்ட்டு போனேன், என்ன சொல்கிற நீ அப்படின்னா, அப்போ அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதா அப்படின்னா அழகர்கிட்டையும் அம்மா கிட்டேயும் கேட்டோன்னா ஆமாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு எப்படி தெரியும்னா என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் தான் வந்து இப்போ ஞாபகம் வந்துச்சு அதனால தான் போயிருந்தேன், நீங்கள் என்னடானா இழுத்து அழைச்சிட்டு வந்துட்டீங்களே என்ன அப்படின்னு கேட்டோன்னா இதை முதலே அங்கேயே சொல்லியிருந்தேன்னா நான் ஆதியை போக விடாமல் தடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார் எடுத்துகிட்டு வேகமாக வந்து இங்கே கிளம்பி வராங்க. வர்ற வழியில் வந்து இங்கே நிஷாவும் சரி இந்த பக்கம் தாத்தா ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக அவங்க வீட்டுக்கு வந்தோன்னே சொல்கிறாங்க, ஆமாம் ஆதி எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறப்ப அவன் வெளிநாடுக்கு கிளம்பி இந்நேரத்துக்கு வந்து போயிருப்பாப்புல, நீங்கள் எதை போய் அவரை பார்க்கணுன்னு நினச்சா வந்து இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து வண்டி ஏறுறதுக்கு முன்னாடி போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து சரி இந்த பக்கம் தமிழ் ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக வந்து ஆதியை பார்க்குறதுக்காக வந்து வேகமாக காரில் வந்து வராங்க. ஆதி போயிட்டு இருந்த கார் வந்து அப்படியே வந்து நிப்பாட்டிட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் டிரைவர். அந்த சமயத்தில் ஆதி வெளியில் வந்து நிற்கிறப்ப இந்த பேக்கோட வந்து சூக்கேஸோட நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தமிழும் சரி பாரதி ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா வந்து தமிழ் ஓடி வராங்க. ஓடி வந்து ஆதியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னா அழக்கூடாது, எதுக்காக வந்து நீ அழுகுற, நான் எங்கேயும் போயிட மாட்டேன், கொஞ்ச காலத்துக்கு என்னை வந்து பார்க்க முடியாது, நான் மறுபடியும் திரும்ப இந்த ஊருக்கு வந்தேன்னா நிச்சயமாக வந்து உன்னை பார்ப்பேன், அது வரைக்கும் உன் அம்மாவை வந்து நீ நல்லபடியாக பத்திரமா வந்து பார்த்துக்கணும், உன் அம்மாவுக்கு உன்னை விட்டால் வேறு யாருமே கிடையாதுங்கிற மாதிரி தமிழ்கிட்ட வந்து சொல்கிறப்ப மனசுக்குள்ளே வந்து என்னப்பா நீயே வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம், கடைசியில் நீ என்னடான்னா எங்களுக்கு யாருமே இல்லைன்னு ஆதி அப்பா நீயே சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி தமிழ் வந்து அழுகுறாங்க. உடனே அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து முத்தம் நெத்தியில் கொடுத்துட்டு எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி எனக்கு வந்து நான் கிளம்புறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, இப்போ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி சூட்கேஸை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே கிளம்புறாங்க. கிளம்புறப்ப தமிழும் சரி இந்த பக்கம் பாரதி ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து கை காட்டி டாட்டா காட்டுறாங்க. டாட்டா காட்டினோடனே இந்த பக்கம் ஆதி காரில் ஏறி அப்படியே கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே தமிழை அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பேசுறாங்க இந்த மாதிரி ஆண்டாள்கிட்டையும் அழகர்கிட்டையும், சரி இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் வந்து ஆதி கிளம்பி போயாச்சு, போனதுக்கப்புறமா நான் வந்து இங்கேருந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து கஷ்டம் கொடுக்க விரும்பலை, அதனால் நானும் வந்து சரி தமிழும் சரி கிளம்பி போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க.
உடனே வந்து ஏண்டி இப்படிலாம் பேசுகிற, உனக்காக வந்து நான் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எனக்காக வந்து எவ்வளோ செய்யணுமோ எல்லாமே வந்து செஞ்ச, ஆதியும் நானும் பிரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நீயும் சரி அழகர் அண்ணனும் சரி ரெண்டு பேரும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சீங்க, அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நான் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை கட்டி பிடிச்சிட்டு செம எமோஷ்னலாக வந்து அழுகுறாங்க. சரி சரி அழாத, தைரியமாயிரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இல்லை என்னால் தான் உனக்கு தேவையில்லாத பிரச்சனையாக வந்துருச்சுல்ல என் அப்பாவால் அப்படின்னு சொல்கிறப்ப, முடிஞ்சதை பற்றி இப்போ பேசி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. சரி நானும் தமிழும் வந்து கிளம்புறோம் அப்படிங்கிறப்ப, மாமா உங்களை நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகருக்கு வந்து நீங்கள் அப்பாவும் அம்மாவையும் சேர்த்து வச்சிருவீங்கன்னு சொன்னீங்க, கடைசியில் இப்படி இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்கும்னு நம்ம யாருமே எதிர்பார்த்ததில்லை, வர மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பேக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறதோட முடிச்சிருக்காங்க.